கொடி கூட நம்மளை கெட்ட விட மாட்டார்கள். ஒரு அராஜக ஆட்சி இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் எப்படி சபரிமலைக்கு 40 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போவோமோ அதுபோல இன்றிலிருந்து நாம் சபதம் எடுத்து திமுக ஆட்சியை விரட்டுகின்ற வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலம் ஆயுள் காலமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் அதற்கு வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பாலியல் வன்கொடுமைகள் ஆக எல்லா இடங்களிலும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. எல்லா அன்னைக்கு அந்த அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போயாச்சுன்னா அந்த ராத்திரி 7 மணிக்கு மேலே போயாச்சுன்னா சார் கூப்பிடுறாருன்னு சொல்லி போன்ல கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதனுடைய ஒவ்வொரு பொறுப்பும் இந்த சென்னை கோட்டத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்மெல்லாம் ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் பதிவு போடுகிறோம். ஆனால் நாம் போடுகிற ஃபேஸ்புக் ட்விட்டர்லையும் ஒவ்வொரு நாளும் அடக்கமாக அதை எப்படி நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்த வேண்டும். ஏன் என்று சொன்னால் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. எதையாவது போட்டால் உடனடியாக இன்னைக்கு ஆளுங்கட்சி அவருடைய கையிலே இருக்கிறது. அவர் உடனடியாக நம்மளை கைது செய்து நம்மளை திசை திருப்ப பார்ப்பார்கள். கராத்தே தியாகராஜன் சொன்னது போல கொடி கூட நம்மளை கெட்ட விட மாட்டார்கள். ஒரு அராஜக ஆட்சி இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் எப்படி சபரிமலைக்கு 40 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போவோமோ அதுபோல இன்றிலிருந்து நாம் சபதம் எடுத்து திமுக ஆட்சியை விரட்டுகின்ற வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். நமது நாராயண திருப்பி அவர்கள் பேசினார்கள், இவர் தென்றலாக இருந்து சூறாவளியாக மாறுவார்கள். நான் தென்றலும் அல்ல சூறாவளியும் அல்ல, உங்களில் ஒருவன் என்ற உணர்வோடு நான் செயல்படுவேன், பாடுபடுவேன். அது மட்டுமல்ல, நான் எந்த நேரத்திலும் கூப்பிட்டாலும் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களாக எல்லோரும் நாங்கள் வந்து பணியாற்றி இருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக இருப்போம். கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் நமது கூட்டணி இருக்கிறது. அதை அமைத்து கொடுத்தவர் நமது இரண்டாவது சர்தார் வல்லபாய் பட்டேல், நமது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள். யார் என்ன கருத்து சொன்னாலும் நமக்கு பரவாயில்லை. எத்தனை சீட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பேசி முடிவு எடுக்க வேண்டியவர்கள் நமக்கு ஒரு தலைமை இருக்கிறது. அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு நாம் அவர்கள் என்ன சொல்றார்களோ.
பேட்டியில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் தானே தலைவர், நீங்கள் தானே முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் அவர்களுக்கு சொன்னேன், நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், ஆனால் எங்களுக்கு மேல இன்னொரு தலைமை இருக்கிறது, அதையும் நாம் சேர்ந்து கட்டுப்பட்டாக வேண்டும். ஆக அவருடைய முடிவு தான் எங்களுடைய இறுதியான முடிவு, உறுதியான முடிவு அதிமுக கூட்டணி. அதை பற்றி யாரும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்கின்ற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு 4 பேர் இருக்கிறோம். இன்றைக்கு 4 பேர் இருக்கிறோம். கூட்டணியுடைய முடிவாக பார்த்து நிச்சயமாக பல எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் நுழைவார்கள். சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர் சட்டமன்றத்தில் நுழையும் போது அங்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். தமிழக மக்கள் முடிவெடுத்தால் கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரையிலும் ஒரே முடிவை தான் எடுப்பார்கள். அது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியாக இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சியாக இருக்கும் என்பது இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த 2 நாளில் இவ்வளவு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நமது கருணாஜன் அவர்களுக்கும் இந்த 7 மாவட்ட தலைவர்களுக்கும் தோளோடு தோள் என்று உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு இன்னும் ஒரு செய்தி, இந்த இடம் ஒரு ராசியான இடம். இந்த இடம் ஒரு ராசியான இடம். முதலில் முதலாக இந்த கூட்டத்தை நாம் இங்கே போட்டிருக்கிறோம். எப்படின்னு சொன்னால், இந்த YMCA ground 2011ஆம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளர். 2011ஆம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளர். பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி 2011ஆம் வருஷம் இதே இடத்தில் 63 ஜோடி கல்யாணங்களை நடத்தி வைத்தேன் புரட்சித் தலைவி அம்மாவுடைய தலைமையிலே. அந்த வருடமே அண்ணா திமுக அந்த ஆட்சியை பிடித்தது. ஆனால் இப்பொழுது முதல் முதலாக அந்த கூட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லும் என்பதை நேரத்தில் நான் சொல்லி அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறி மீண்டும் சந்திப்போம்.